அனைவருக்கும் வணக்கம். ஆக்சுவலி இந்த நிகழ்ச்சி அப்படின்னு ஒன்று ஏற்பாடு பண்ணது அப்படிங்கிறது வந்து முதல்ல இருந்தே இதுக்கு வந்து உடனடியாக ஒரு பெரிய அளவில் எதிர்வினையாற்றப்படும். தமிழ்நாட்டில் தான் ஏற்கனவே தமிழ்நாட்டில் ராவணன் லீலா கொண்டாடி இருக்கிறோம். ராம ஜென்ம பூமி அப்படிங்கிற பேரில் ஒரு கோயில் நிறுவப்பட இருக்கிறது. இந்த சூழலில் தமிழ்நாட்டில் ஒரு பரவலான எதிர்வினை இருக்கும். ஒரு இந்த நரேஷன் ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா, தமிழ்நாட்டில் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா என கருதப்படுகிற ஊடகங்கள் தவிர்த்து யாரும் இதை கண்டுக்கல. அது எந்த ஊரில் எப்படி ராமர் வந்து வடநாட்டுக்காரரு, மோடி எப்படி வடநாட்டுக்காரரோ அப்படி நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு ராமர் வடநாட்டுக்காரர் அப்படிங்கிற அபிப்பிராயம் தான் பரவலாக இருக்குது. ஆனால் இது ஒரு மெயின் ஸ்ட்ரீமில் புஷ் பண்ணுறதுக்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்கும் பொழுது தமிழ்நாட்டிலிருந்து முறையான எதிர்வினை வந்திருக்க வேண்டும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புலையும் அது எப்படியாவது நடக்கும் அப்படிங்கிற முயற்சியிலையும் நண்பர்கள்லாம் சேர்ந்ததுக்கான முயற்சி பண்ணோம். அது அந்த அளவுக்கு பெரிய அளவில் ஒரு எதிர்வினையாக உருவெடுக்கலை. அப்படிங்கிற பொழுது நாமளே ஒரு கூட்டத்தை நடத்திடுவோம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கூட்டம் ஒரு ப்ராசஸில் அது எவால்வ் ஆனது. அவசரமாக வாய்ஸ் ஆஃப் டிஎன்கிற பேரில் நடத்தலாம் அப்படிங்கிறது அது அப்படி தான் வந்தது. சரி, என்ன பேரில் நடத்தலாம் அப்படின்னா, அவன் வந்து ஒரு ஒரு பத்திரிகையாளர் ஒரு ஊடகத்தில் பேசிகிட்டு இருக்கும்போது, நம்ம ஊருக்கு ராம் சியாராம் தான், சீதாராம் அப்படிங்கிறவர் எப்பவுமே சம்பதி சமேதமாக தான் இருப்பார். அவர் எப்பவும் தனியாலாம் கிடையாது. நீங்கள் சம்மந்தம் இல்லாமல் ஜெய் ஸ்ரீராம்ங்கிறது தான், ஜெய் ஸ்ரீராம்ங்கிறது சங்கிகளுடைய முழக்கம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஜெய் ஸ்ரீராம் முழக்கம் இந்தியாவில் இருக்கிற எல்லா பிற மாநிலத்தில் இருக்கிற தமிழ்நாட்டு மக்கள்லேயும் ஒரு கணிசமான அண்ணாமலையான சங்கிகள் உருவாகிட்டு இருக்கிறாங்க. அந்த காதுகளை செவிடாக்குற வேலையை ரொம்ப மும்முரமாக செய்து கொண்டிருக்கும் பொழுது நாம் முழங்க வேண்டிய முழக்கம் என்ன அப்படின்னா, வடக்க வந்து ஜெய் பீம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். பெரியாருக்கு ஜெய் ஈவேரான்னு நம்ம சொல்ல மாட்டோம். சரி, பொருந்தி வருது, அவனுங்க ஒரு ராமரை தூக்கி பிடிக்கும் பொழுது நம்ம ஒரு ராமரை தூக்கி பிடிக்கணும் தூக்கி பிடிக்கணும். பெரியாரே என் பேரே ராமசாமி தான் அப்படின்னு பல இடங்கள் சொல்லும்போது அந்த நம்ம தூக்கி பிடிக்கிற ராமசாமி யார்? தமிழ்நாட்டு மக்களுக்கு நெருக்கமாக, ராமரை விட தமிழ்நாட்டு மக்களுக்கு நெருக்கமான ராமசாமி யாருன்னு கேட்டால் அவர் வந்து பெரியார் தான். இப்போ ஸ்ரீரங்கம் கோயில் வாசலில் உள்ளே போயிட்டு கும்பிடு போட்டு வரேன், வெளியில் பெரியாருக்கும் ஒரு கும்பிடு போட்டு தான் போகிறான். இவர் தான் நம்ம கோயிலுக்குள்ளே அனுப்பி வச்சார் அப்படிங்கிற உணர்வோடு அவன் போகிறான். அந்த மக்களுக்கு எதுவும் பெரிய அளவில் ஒரு முரண்பாடு இல்லை அப்படிங்கிற பொழுது நம்ம தூக்கி பிடிக்க வேண்டிய ராமர் யார் அப்படின்னா ஈவே ராம். அப்புறம் ஜெய் பீம், அவருக்கு வந்து பேர் ஏதாவது ராமர்னு வச்சுருந்தாலும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் டைட்டில். ஆனால் அவருக்கு பீமாராவ்னு வச்சதுனால, இன்னொன்று ஜெய் பீம்ங்கிற முழக்கம் பரவலாக அது புழங்குறதுனால அது பீம் அப்படிங்கிறதும் வச்சுக்கிட்டோம். சாரம் என்னென்னா, அவர்களுக்கு எதிராக நாம் உயர்த்தி பிடிக்க வேண்டிய இருபெரும் ஆளுமைகள் அப்படின்னா அது அம்பேத்கர், பெரியார் தான். அது நம்ம எல்லாருக்கும் பாப்புலராக தெரிஞ்சது தான். அவர்கள் காலத்தில் எவ்வளோ தீவிரமாக இதுக்கு எதிராக சமர் புரிஞ்சாங்க, என்னென்ன வேலைகள் பார்த்தாங்க. இன்றைக்கி வந்து அந்த பழம் பெருமையை பேசிட்டு நம்ம இந்த அதை வந்து எங்கள் ஆள் என்ன பண்ணார் தெரியுமா? இப்போ வந்து நம்ம பகுத்தறிவாளர் கழக மாநாட்டில், நீங்கள் வந்து சேலமில் நடந்த மாநாட்டில் ராமருக்கு செருப்பால் அடி விழுந்தது அப்படின்னா அது வந்து திட்டமிட்டு செய்யப்பட்ட நிகழ்வு அல்ல. அந்த நிகழ்வு பற்றி பலரும் பேசியிருக்கிறது வந்து மாநாட்டில் எவனோ செருப்பு சப்ளை பண்ணியிருக்கிறான், கோவத்தில் அடிச்சுட்டாங்க. அந்த சம்பவம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் பெரியாருக்கே தெரியும். ஆனால் தமிழ்நாடு அதற்கு பிறகு எல்லா காமராஜர் உள்ளிட்ட எல்லாரும் சேர்ந்து பரப்புரை செய்து ராமரை செருப்பால் அடிச்சிட்டாங்கன்னு துக்ளக் சோலாம் பரப்புரை செய்ததுக்கு பிறகு அன்றைக்கு திமுக வந்து பெருவாரியான வாக்குகளில் வெற்றி பெற்று பெரும்பாலான தொகுதிகளில் இன்னும் இது வரைக்கும் கிடைச்சதுலேயே நல்ல நிறைய சீட்டோடு அவங்க ஜெயித்தாங்க. அப்படி ஒரு மரபு இருக்குது. அதுக்கு பிறகு மணியம்மையார் வந்து ராவண லீலா நடத்துனாங்க, அப்படி ஒரு மரபு இருக்குது. அப்படி நமக்கு ஒரு கவுண்டர் நரேஷன் எப்பவுமே நமக்கு இருக்குது. இது மட்டும் இல்லை, கொஞ்சம் வடக்க சுற்றி பார்த்தா இந்த ராமரை ஏற்றுக்கொள்ளாத, ராமர் எங்களுடைய கடவுள் கடவுள் அல்ல, ராமர் எங்களுடைய எதிரின்னு சொல்கிற பக்தர்கள் இருக்கிறாங்க. இப்போ வந்து ஜார்க்கண்ட் சத்தீஸ்கர் பகுதிகளில் அசூர்னு ஒரு பழங்குடி இருக்குது. அவங்க ராவண கும்பிடுறாங்க, ராமனை கும்பிடுறதில்ல. ஆனால் நம்ம வந்து ஒரு அசோசியேஷன் அசோசியேஷனாக நம்ம பெரும்பாலும் அவங்களோட ஐக்கியமாகலை. மகாராஷ்டிராவில் இருக்க கோண்ட் பழங்குடிகள் அவங்க வந்து இந்த ராமரை கொளுத்துனா அது தப்புன்னு சொல்லி, நீங்கள் ராவணனை கொளுத்துறது தப்பு அப்படின்னு சொல்லி பேரணி போகிறாங்க. இப்படியான ஒரு கவுண்டர் மரபு, ஒரு எதிர்மரபு இந்தியா முழுக்க இருந்தாலும் அவங்க ஒற்றை மரபை ஒற்றை கதாநாயகனை நிறுத்தி ஒரு ஹிந்து ராஜ்யத்திற்கான பட்டாபிஷேகத்தை, மோடிக்கு ஒரு பட்டாபிஷேகத்தை நடத்துகிறாங்க அப்படிங்கிற சூழலில் அம்பேத்கரை முன் வச்சு பெரியாரை முன் வச்சு பேசலாம் அப்படிங்கிறதான் திட்டம். இவங்க வரும்போது நான் வந்து ஆஸ் ஆஸ் யூஷுவல் ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் வரும்போது எப்படி ப்ரிப்பேர் பண்ணாமல் வரணும் அது மாதிரி தான் இந்த நிகழ்ச்சிக்கும் ப்ரிப்பேர் பண்ணாமல் வந்தேன்.
கையில் நாலு பக்கம் நோட்ஸோட.
இல்லை, இது வந்து வேற ஒரு இதுக்காக ப்ரிப்பேர் பண்ணது, பட் ஆனால் இது சம்மந்தமானது தான். இவருக்கு மோடிக்கு பட்டாபிஷேகம் நடக்குது அப்படிங்கிற பொழுது அந்த மோடிக்கு நிகழ்கிற அந்த அவங்க இந்து ராஜ்யம்னு டிக்ளேர் பண்ணுறதுக்கான முன்னாடி ஒரு பட்டாபிஷேகம் நடத்துகிறாங்க. இதே மாதிரி வரலாற்றில் முன்னாடி சத்ரபதி சிவாஜி மகாராஜ் ஹிந்து ஸ்வராஜ் அப்படிங்கிறதுக்கான ஒரு முயற்சி. அவர் வந்து வேளாண்குடி சமூகத்திலேருந்து வர்றாரு. மேலே மெல்ல மெல்ல அவர் வந்து ஒரு சின்ன சிற்றரசமாக இருந்த ஒரு தனியாக ஒரு சாம்ராஜ்யம் அமைப்பதற்கான முயற்சிகள் செய்து அன்னைக்கு இருந்த அரசர்கள், இஸ்லாமிய அரசர்கள்னு சொல்கிறோம்ல, முகலாயர்கள் அரசர்கள்லாம் ஃபைட் பண்ணி முடிச்சுட்டு அப்பாடா இப்போ நான் அரசன், நான் பேரரசன்னு சொல்கிறதுக்கான முனைப்போடு இருக்கும் பொழுது என்ன நடந்தது அப்படின்னா, டேய் உன்னையெல்லாம் நான் அரசனாக ஏற்றுக்க முடியாது, நீ வந்து அதற்கான தகுதி உடையவன் கிடையாது அப்படிங்கிற விஷயம் நடந்ததுன்னு அம்பேத்கர் ரொம்ப விரிவாக சூத்திரர்கள் யார் அப்படிங்கிற நூலில் ரொம்ப விரிவாக எழுதுறாரு. அவர் எதன் பொருட்டு அதை எழுதுறாருன்னா, பார்ப்பனியம் என்பது கடந்த கால ஒரு கடந்த காலம் அல்ல, கடந்த கால அபாயம் அல்ல, அது நிகழ்கால யதார்த்தம். பார்ப்பனர்கள் அவங்க வந்து சர்டிஃபிகேட்டை வச்சுருக்கிறாங்க. உனக்கு இப்போ கொடுத்துட்டேன், நாளையிலேருந்து வந்து சர்டிஃபிகேட் வேலிட் கிடையாது, அந்த சர்டிஃபிகேட்டை பிடிங்கிருவேன்னா பிடிங்கிருக்கிறாங்க. அது ஹிந்து ஹிருதய சாம்ராட் அப்படின்னு சொல்லப்பட சத்ரபதி சிவாஜிக்கே நடந்திருக்குது. சத்ரபதி சிவாஜி மகாராஜ் வந்து நானூற்றி இருபது லட்ச ரூபா அன்றைய மதிப்புக்கு பணம் கொடுத்து சத்திரிய சர்டிஃபிகேட்டை வாங்கியிருக்கிறாரு. அந்த சர்டிஃபிகேட் வாங்கின உடனே அவன் ஃபஸ்ட்டு எல்லாம் மறுத்துருக்குறாங்க. லோக்கலில் இருக்க அவருடைய சொந்த மந்திரி, அந்த மந்திரி வந்து நீங்கள் வந்து ராஜாவெல்லாம் பதவி ஏற்கக்கூடாது, நீங்கள் சூத்திரர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஊரில் இருக்கிற அவர் அவர் வந்து ஒரு சாம்ராஜ்யத்தை நிறுவியிருக்கார், அவருடைய குடிமக்கள் அவன் சொல்லியிருக்கிறான், சார் நீங்கள் சத்திரியர் கிடையாது, உங்களுக்கு நான் நீங்கள் பதவி ஏற்கிற உரிமை இல்லை. அப்போ உள்ளூர் அளவில் கலகம் வரும். இந்த கலகம் வந்தால் நம்ம வந்து சாஸ்திர விரோதி. இதை வந்து அண்ணா ஒரு இடத்துல அண்ணா பேசும்போது அது ரொம்ப எப்படி வந்து சிவாஜியோடைய மனசு என்ன பாடுபட்டிருக்கும், எனக்கு அதுதான் இன்றைக்கி வந்து படிச்சுட்டு இருந்தேன். சிவாஜியோடைய மனசு இங்கே அண்ணாவுக்கு புரிஞ்சிருக்கு. அன்றைய சூழலில் டேய் நீ வந்து சூத்திரண்டா, நீ வந்து சத்திரியம் கிடையாது, உனக்கு அந்த பொசிஷன் தர முடியாதுன்னு சொன்னபோது சிவாஜி மனசு என்ன பாடுபட்டிருக்குங்கிற பொழுது அவர் சொல்கிற சிவாஜி சொல்கிறதாக அண்ணா வந்து சிவாஜி கண்ட இந்திர சாம்ராஜ்யம் அந்த நாடகத்தில் எழுதுறாரு. மராட்டிய மண்டலாதி மண்டலாதிபதி சாஸ்திர விரோதி, சம்பிரதாய வைரி, சனாதனத்தை கெடுத்தவன், அவனுடைய ராஜ்யம் பாவ பூமி என்று கூறுவர். அவர்கள் பூதேவர்கள், மக்கள் அப்படித்தானே என்கிறார்கள். அந்த மக்கள் பிறகு மராட்டிய மண்டலத்தை உள்ளிருந்து கெடுத்து விடுவார்கள். நான் இன்று பட்டாச்சாரிக்கு பணியாவிட்டால் அந்த பாதகர்கள் பாமரரை நாளை என் மீது ஏவி விடுவர். மராட்டியனை கொண்டே மராட்டியத்தை அழிப்பர். பரதகண்டம் முழுவதும் சிவாஜி நீசன், சாஸ்திர சம்பந்தமில்லாத ராஜ் சாஸ்திரம் சம்பந்தமில்லாத ராஜ்யம் ஸ்தாபித்தான். அவனுக்கு சர்வநாசம் சம்பிக்கும். இமயம் முதல் குமரி வரை எனக்கு எதிர்ப்பு ஏளனம் கிளம்பும், என்ன செய்வேன் இப்படின்னு ஒரு பயங்கரமான ஒரு மன வருத்தம். இதை எழுதும்போது எழுதி அது நாடகம் அரங்கேற்றும் பொழுது நாற்பத்தஞ்சு, அண்ணா ஆட்சிக்கு வரும்போது அறுபத்தி ஏழு. அவர் வந்து இந்தியாங்கிற ஸ்ட்ரக்சருக்குள்ள இந்த ஸ்ட்ரக்சர் நீங்கள் அரசியல் சாசனப்படி நிறுவப்பட்ட ஸ்ட்ரக்சர்னு சொன்னாலும் கூட இன்னைக்கு பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சாதி மக்கள் அதிகாரத்திற்கு வருவது அப்படிங்கிறது என்ன? எனக்கு இதை படித்தபோது அண்ணா வந்து அறுபத்தேழில் ஆட்சிக்கு வர்றாரு, நம்ம ராஜாஜி கூட சேர்ந்தான் ஆட்சிக்கு வர்றாரு. இது வந்து திரும்ப தமிழ்நாட்டில் ரிப்பீட் ஆகிருக்குது. தமிழ்நாட்டில் ரிப்பீட் ஆகும் பொழுது அவருக்கு ஒரு பட்டர் தேவைப்பட்டார்ல, சிவாஜிக்கு ஒரு பட்டர் தேவைப்படுறார். அந்த பட்டர் வந்து மும்பையில் பட்டர்னா இந்த இது கா இந்த இது என்ன சொல்லுவாங்க, பாலுக்கு முக்கி சாப்பிடும். ஏன்னா அது பட்டர்னா அப்படி தான் என்ன வரும், பின்னாடி தான் பட்டர்னா இவங்கன்னு தெரியும். அந்த பட்டர்கிட்ட வந்து ஃபஸ்ட்டு கேட்டால் ஃபஸ்ட்டு வந்து சர்டிஃபிகேட்டு இவர் வந்து இவர் வந்து சத்திரியர் தாங்க. நம்ம ஊர்லேயும் நிறைய பேர் சத்திரியர்னு சொல்லிட்டு இருந்திருக்கிறாங்க, யாதவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, நாடார்கள் தாங்கள் சத்திரியர்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. இவன் சத்திரியர் இல்லைன்னு தீர்ப்பாயிருக்குது. பல சாதிகள் நாங்கள் சத்திரியர்னு சொல்லியிருக்காங்க. கோர்ட்டு தீர்ப்பை பழைய தீ ஆவணங்கள் எடுத்து பார்த்தா இவன் நீங்கள் சத்திரியர் கிடையாது, நீ சூத்துறேன் சூத்துறேன் சூத்துறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் சிவாஜிக்கு இப்போ ராஜ்யம் ஸ்தாபிக்கணும் அப்படிங்கிற பொழுது அந்த சர்டிஃபிகேட்டுக்கான உதவி வந்து கூட இருந்த அவருடைய நண்பர் அவர் சர்டிஃபிகேட்டுக்கான ஆவணங்கள்லாம் எடுத்துகிட்டு போய், எப்பா இவர் சிசோடியா வம்சத்தை சேர்ந்தவர், சிசோடியா வம்சத்தை சேர்ந்தவர், சிசோடியாவே அவர் வந்து ராஜ்புத் கிடையாது, சத்திரியர் கிடையாதுலாம் வாதிட்டு இருக்காங்க. ஆனாலும் ஒரு மூணு பாப்பானுங்களை கூப்பிட்டு சர்டிஃபிகேட்லாம் கொடுத்து இங்கேருந்து பனாரஸுக்கு அனுப்பி வச்சா பனாரஸ் சர்டிஃபிகேட்டை பார்த்து நோ கேன்சல், இந்த சர்டிஃபிகேட்லாம் செல்லாது அப்படின்னு சொல்லி அந்த பட்டர் வந்து திரும்ப அனுப்பி வச்சுட்டாராம். திரும்ப சர்டிஃபிகேட்லாம் கொஞ்சம் பட்டிட்டிங்கிறீங்களாம் பார்த்து திரும்ப அனுப்பி வச்சா அதுக்கு பிறகு ஓகேப்பா நான் வந்து சிவாஜியை சூத்த சத்திரியன்னு ஒத்துக்கிறேன், அந்த வடிவேல் சொல்லுவார்ல ஒத்துக்கிறேன், அந்த மாதிரி ஒத்துக்கிறேன்னு சொல்லிட்டு காகப்பட்டர் இங்கே வந்துட்டு எனக்கு என்னமோ நான் ஒத்துக்கிட்டது தப்புன்னு தோணுது, சர்டிஃபிகேட் கேன்சல்னு இருக்காரு. சிவாஜி மனசு என்ன பாடுபட்டுருக்கும் பாருங்க. இவனுங்கிட்ட நான் வந்து அந்த முகலாயர்கள்ட்ட ஃபைட் பண்ணிட்டேன், ஆனால் இந்த இந்த பரதேசிங்கிட்ட நான் வந்து சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு இவ்வளோ அள வேண்டிய அலைக்கழிக்க வேண்டியதாக இருக்குது. இந்த சர்டிஃபிகேட் வேணாதான் ராஜான்னு ஒத்துப்பான்னு சொல்கிறான். இந்த அலக்களிப்பிலே இருந்து அதுக்கு பிறகு மெல்ல அவர் வந்து கொஞ்சம் கன்வின்ஸ் பண்ணிட்டார். அந்த கன்வின்ஸ் பண்ணது கொடுத்த பணம் தான் நானூற்றி இருபது லட்சம். அது அன்னைக்கு சூழலில் நானூற்றி இருபது லட்சம்னா இன்றைக்கி பாருங்கள் இவ்வளோ எவ்வளோ காசாயிருக்கு. இவ்வளோ காசுக்கும் அவர் அவர் வந்து கிட்டத்தட்ட எழுபது கிலோ இருந்திருக்காரு சிவாஜி, சத்ரபதி சிவாஜி மகாராஜ் எழுபது கிலோ இருந்திருக்காரு. அவரோட உடலுக்கு எடைக்கு ஏற்ப தங்கம், இரும்பு, பித்தளை, ப பழ வகைகள், நெய், வெண்ணெய், நெய் வெண்ணெய்லாம் பார்த்துக்காங்க யார் கொடுத்துருப்பாங்கன்ட்டு. ஐம்பதனாயிரம் பார்ப்பனர்கள் கூடி நின்று இதெல்லாம் வாங்கிட்டு போயிருக்காங்க. அன்னைக்கு பாப்புலேஷன் ஐம்பதாயிரம் பேர் தான் பாத்துக்க, மொத்தமாக அங்கே தான் இருந்திருப்பாங்க. அவ்வளோ பேரும் கூப்பிட்டு போயிட்டு சர்டிஃபிகேட்டு இவர் இவ்வளோலாம் காசெல்லாம் கொடுத்து சர்டிஃபிகேட் வாங்கிட்டார். எனக்கு தெரிஞ்சு இந்திய வரலாற்றில் நடந்த முதல் ஊழல் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த இடத்துக்கு அவர் காசு கொடுத்து சத்திரிய சர்டிஃபிகேட் வாங்கினா ரெண்டு தலைமுறைக்கு பிறகு ஷாகு ரெண்டு ரெண்டு மூணு தலைமுறைக்கு பிறகு ஒரு ஒரு வழி வந்தவர்களை சத்திரியர் பட்டத்தை பிடுங்க பார்த்துருக்காங்க. சத்திரியர் பட்டத்துக்கு அவங்க வச்சிருக்கிறது வேற ஒன்றுமே கிடையாது. வேத முறைப்படியில் அந்த நூலை மாட்டி விட்டா அவர் சத்திரியர், இருபிறப்பாளர். வேத முறைப்படி அந்த நூலை மாட்டலை. நீங்கள் வந்து புராண அடிப்படை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து பறையர்கள் சிலர் புணூல் போடுறத பார்த்துருக்கேன். பல சாதிகளையும் புணூல் போடுறாங்க. அவங்க எல்லாருமே சூத்திரர் தான். ஏன்னா புராண அடிப்படையில் அவங்க போட்டுப்பாங்க. வேத முறைப்படி இதை நூல் போட்டால் அவங்க வந்து இருபிறப்பாளர்கள். ஃபஸ்ட்டு சிவாஜி வந்து காசெல்லாம் கொடுத்து வேதத்தை ஓது அப்படின்னு சொன்னோன்னு ஓதிட்டாங்க. அடுத்தால அவருடைய ரெண்டு மகன்களுக்கும் காசு கொடுத்த அரசர் வேற பலமாக இருக்கிறாரு, வெட்டி வரணுன்னு அவருக்கும் ஓதிட்டாங்க. ஆனால் ரெண்டு மூணு தலைமுறைக்கு பிறகு சர்டிஃபிகேட்டோட வேலிடிட்டி முடிஞ்சு போச்சு. அடுத்த இவங்க வந்து காசு கொடுத்தா வாங்கியிருக்கிறாங்க, இந்த இந்த சர்டிஃபிகேட் செல்லாது அப்படிங்கிற முடிவை பின்னால் எடுக்கிறாங்க. ஒரு தலைவர்கிட்ட முயற்சி பண்ணி பார்த்தா அவருடைய சிவாஜியினுடைய ஒரு வழி வந்த ராஜா அவர் வந்து அவரும் அன்னைக்கு கொஞ்சம் பலமாக இருக்கார். அவர் என்ன பண்ணார், பாப்பானுங்களே கூப்பிட்டு மாநாடு போட்டிருக்காரு. எல்லாரும் கூப்பிட்டு எப்பா நான் சத்திரியனா சுத்துறனா அப்படின்னு சொல்லி மாநாடு போட்டால் இவர் தான் மாநாடு கூட்டிருக்காரு, என்ன தீர்ப்பு வரும், எப்பா நீ சத்திரியன் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் அந்த சைடு பருப்பு வேகலை. இன்னொரு பக்கம் அந்த சர்டிஃபிகேட்டை பிடுங்கிறதுக்கான வேலையை பார்த்துருக்காங்க. அதில் கோபாவேசம் கொண்டு உருவான ஒரு ரிஃபார்மர் அப்படின்னு அறியப்படுகிற நபர் தான் ஷாகு மகாராஜ். அந்த ஷாகு மகாராஜ் வந்து பாருங்கள் பின்னால் அம்பேத்கருக்கு நெருக்கமாக வர்றார்.
அம்பேத்கர் மூக் நாயக், ஊமைகளின் நாயகன் அப்படின்னு பத்திரிகை தொடங்கும்போது அவர் உதவி பண்ணுறார். அம்பேத்கர் படிக்கணும் அப்படிங்கிற பொழுது அவருக்கு கல்வி படிக்கணும் அப்படிங்கும்போது அவருக்கும் காசு கொடுத்து உதவி பண்ணுறார். நீங்கள் அந்த கனெக்ஷன் எங்கேருந்து வரும் பாருங்க. சத்ரபதி சிவாஜி மகாராஜ், சத்ரபதி சிவாஜி மகாராஜ்க்கு நீதி கேட்பதற்கு, எனக்கு நீதி கேட்பதற்கு, என் பாட்டனுக்கு நீதி கேட்பதற்கு அப்படின்னு சத்ரபதி சாகு மகாராஜ் அணுகிய நபர் அண்ணல் அம்பேத்கர். அண்ணல் அம்பேத்கர் அதுக்கப்புறம் ஹூவேர் சூத்ராஸ்னு ஒன்று எழுதுறார். ஹூவேர் சூத்ராஸ்லாம் இது எல்லாம் வரிசையாக பட்டியலிடுறார். என்னென்ன என்னென்ன வாங்கி தின்னானுங்க அவனுங்க, வாங்கி தின்னுட்டு கொஞ்சம் கூட நன்றி இல்லாமல் சர்டிஃபிகேட்டை கிட்டி புடி பிடிங்கிட்டாங்க அப்படின்னு எழுதிட்டு அவர் வந்து இது எங்கேயோ மராட்டியத்தில் நடந்தது அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வந்து அது ஒரு சாதாரண நிகழ்வாக நினைக்காதீங்கன்னு சொல்லி அந்த ஹூவர் சுத்ராஸை அவசியம் நீங்கள் படிங்க. நான் முன்னாடி சும்மா ஏதோ ஒன்று புரட்டி பார்த்ததுக்கு தவிர இப்போ படித்து பார்க்கும்போது இது இன்றைக்கி காலத்திற்கு எவ்வளோ பொருத்தமாக இருக்கிறது. நீங்கள் வந்து ஷாகு மகாராஜ் சத்திரியர் இல்லை சூத்திரர் தான் அப்படின்னு சர்டிஃபிகேட்டை கிழிக்கிறதுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கார்வா அந்த பகுதியை சார்ந்த சங்கராச்சாரி, இன்னைக்கு மமோடிக்கு பேசிகிட்டு இருக்காங்களே அதே மாதிரி சங்கராச்சாரியர்கள் அன்னைக்கு இவங்க வந்து நான் பார்த்துட்டேன், பழைய டாக்குமெண்ட்லாம் பார்த்துட்டேன், அன்றைக்கி ஏதோ காசு கொடுத்து வாங்கியிருக்காரு போல இருக்கு, சத்திரியர் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அவர் வந்து தன்னுடைய தன்மானத்தை மீட்பதற்கு தான் அம்பேத்கர் இணைந்திருக்கார். அம்பேத்கர் விரிவாக எழுதுறார். சரி, அம்பேத்கர் ஷாகு மகாராஜ் அணுகினார். சரி, வேற யார் இப்போ வந்து ஷாகு மகாராஜ் நேராக அண்ணாவை அணுகவில்லை. ஆனால் தமிழ்நாட்டிலிருந்து ஒரு கேஸு, நீங்கள் தஞ்சை மராட்டாக்கள் அவங்கள வந்து அம்பேத்கர் குறிப்பிட்டார் ஹூவர் சுத்ராஸில். அவங்களுக்கும் இதே மாதிரி பிரச்சனை வருது. தலைமுறை தாண்டி நீங்கள் வந்து காசெல்லாம் கொடுத்து அந்த பொசிஷனுக்கு போனதற்கு பிறகும் எப்பவும் சீட்டை கிளிக்கணும்னு அவனுக்கு தெரியும், சீட்டை பிடுங்கிடுவான் அப்படிங்கிறத தஞ்சை இதை வந்து அம்பேத்கர் வந்து மேற்கோள் காமிக்கிறார். அந்த மராட்டாக்கள் சத்திரியர்கள் அல்ல சூத்திரர்கள் தான் அப்படின்னு வாதிட்ட நபர் யாருன்னா அந்த அந்த அவங்களோட சொத்தை நிர்வகிக்கிறதுக்குன்னு அரசாங்க சார்பாக ஒரு நியமிக்கப்பட்ட அந்த நபர், அவன் தான் கேஸ் போட்டிருக்கான். அவன் பேர் என்னன்னா சுந்தரம் ஐயர். யார்? மராட்டாக்கள் சத்திரியர்கள் அல்ல, அவர்கள் சூத்திரர்களான்னு கேஸ் போட்டவன் சுந்தரம் ஐயர். அந்த சுந்தரம் ஐயர் வந்து போய் கேஸை போட்டு நீதிபதி வந்து தீர்ப்பு கொடுக்குறார். நீதிபதி தீர்ப்பில் கிட்டத்தட்ட இதே மாதிரி நீங்கள் வந்து காசு கொடுத்து ஏதோ வாங்கியிருக்கிறாங்க, சரி நான் கடந்த காலத்துக்குள்ளே போக விரும்பலை, ஆனால் இப்போ இவங்க சூத்திரர் சத்திரியர் கிடையாது சூத்திரர் தான் அப்படின்னு தீர்ப்பு கொடுத்துருக்காரு. எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் மராட்டாக்கள் சூத்திரர்கள் தான் தீர்ப்பு வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் சுயமரியாதை இயக்கம் தொடங்கப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சில் சிவாஜி கண்ட இந்து சாம்ராஜ்யம் அரங்கேற்றப்படுகிறது. இப்போ அம்பேத்கருக்கும் இதுக்கும் இவ்வளோ தொடர்பு இருக்குது. ஏன் எதை ஒட்டி இப்போ ஆக்சுவலி ஒரு கட்டுரைக்காக எழுதுனது. அண்ணாமலை வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னால் என்ன எழுதி என்ன இப்போ உளரணும் அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் சிவாஜி தமிழ்நாட்டுக்கு வந்தார். எனக்கு நான் யோசிச்சேன், எதுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுனா இவனுக்கு இவ்வளோ ஹாண்டிங்காக இருக்குது? விசுவுக்கும் ஒரு இடத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுனா டவுசர் போடுறேன் இப்படிலாம் சொல்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அண்ணா ஆட்சிக்கு வருகிறார். சரி, சிவாஜி வந்து தமிழ்நாட்டுக்கு வந்திருப்பாரா அப்படின்னு யோசிப்பா. இன்றைக்கி டைம் மிஷின்லாம் வந்துருச்சு, கற்பனை வந்துருச்சு. ஒரு வேளை டைம் மிஷின் கிடச்சிருந்தா சிவாஜி தமிழ்நாட்டுக்கு வந்திருப்பார்.
சிவாஜி கணேசன் இல்லை, சிவாஜி சத்ரபதி சிவாஜி மகாராஜ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் தமிழ்நாட்டிற்கு வந்திருக்க கூடும். எப்போ டைம் மிஷின் கிடச்சிருந்தா. சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அவர் ஏன் சூஸ் பண்ணியிருப்பார் அப்படின்னு பார்த்தா, அந்த பதவியேற்பு விழா முடிச்சிட்டு தமிழ்நாட்டுக்கு வர்றார் சிவாஜி. தமிழ்நாட்டுக்கு வந்து செஞ்சிக்கோட்டை முற்றுகை, செஞ்சிக்கோட்டை செஞ்சிக்கோட்டையை பிடிச்சிட்டாரு. வேலூர் கோட்டை முற்றுகையில் இருக்குது. அந்த சமயத்தில் ஒரு ப ஒரு செய்தி பரவுது, சத்ரபதி சிவாஜி மகாராஜ் தமிழ்நாட்டிற்கு, ஐ மீன் சென்னை ஜார்ஜ் கோட்டைக்கு முற்றுகையிட போகிறார் அப்படிங்கிற செய்தி பரவுது. இவங்க செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் அது குறித்துலாம் பேசுகிறாங்க. பெரிய பதட்டம் நிலவுது. அந்த பதட்டத்திற்கு இடையில அப்படிலாம் இல்லை, ஒரு கடிதம் வருது. ஒரு பாப்பானை தான் தூதுவனா அனுப்புகிறாரு. அந்த பாப்பா வந்து என்ன கேட்குறான், எப்பா எனக்கு விஷமுறிவு மருந்தும் கொஞ்சோண்டு கல், சில கல் ஏதோ சொல்கிறாரு, அந்த கல்லெல்லாம் எனக்கு கொடுத்து விடுன்னு சொன்னோன்னே இவங்களும் கொடுத்து விட்றாங்க. சிவாஜி அப்போ வரல தமிழ்நாட்டுக்கு. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழில் வந்திருப்பார். எதற்காக? தனக்காக நீதி கேட்ட அண்ணாவை பார்க்கறதுக்கு கண்டிப்பாக வந்திருப்பார் அப்படின்னு தோணும். அதே போல் அதே போல் மும்பையிலும் கூட அப்படி நீதி கேட்டவர்கள் இன்றைக்கி சமகாலத்தில் அண்ணா நீதி கேட்டால் ரைட்டு, பெரியார் முழுக்க பண்படுத்தி வச்ச மண், அண்ணா பண்படுத்திய மண், அண்ணா சேஃபாக இருந்தார் நீதி கேட்ட போது. ஆனால் இன்றைக்கி சூழல் எப்படின்னா, கோவிந்த் பன்சார்னு ஒருத்தர் சிவாஜி கோன்ஹோத்தான்னு ஒரு புத்தகம் எழுதுகிறார். கிட்டத்தட்ட சி நம்ம அண்ணா எப்படி புத்தகம் எழுதினாரோ, அம்பேத்கர் எப்படி எழுதினாரோ, அந்த சு அதே மாதிரியான உள்ளடக்கத்தோடு தான் சிவாஜி கோன்ஹோத்தா. சிவாஜி யாருன்னு சொல்லி பாரதி புத்தகத்தில் அந்த புத்தகம் வந்திருக்கு, அவசியம் வாங்கி படிங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான புத்தகம். அதில் வந்து அவர் வந்து நிறைய விஷயங்களை குறிப்பிடுறார். ஆக்சுவலி வழக்கமாக திப்புவை குறிப்பிடுவோம். எனக்கு சிவாஜி இப்போ சமீப காலமாக அவர் படிக்கும்போது சிவாஜி ஆச்சரியப்படுத்துகிறார். சிவாஜிக்கு அடிமைத்தனம் என்பது என்ன? ஏன்னா அவரை வந்து நீ அடிமைன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அவர் வந்து ஆட்சி அதிகாரத்தை நம்ம போனோம், ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த நிலத்தை பிடிச்சிட்டோம். பிடிச்ச நிலத்தை அந்த பாப்பானுங்கிட்ட சண்டையை போட்டுட்டு நிலத்தை விட்டுறக்கூடாது, இவனுங்களே கிளர்ச்சி பண்ணி தூண்டி விட்டு ஆட்சியை கலைச்சி விட்டுருவாங்க, நம்ம பிடிச்ச சாம்ராஜ்யம் வந்து சமரசம் செய்து கொண்டார். சமரசம் செய்து கொண்டவர் படையெடுத்து வந்தார்னு சொன்னல, இங்கே வந்தவர் தமிழ்நாட்டுக்கு வந்து அந்த செஞ்சியில் வந்து ஒரு I think டச்சுக்காரங்களுக்கு நினைக்கிறேன் ஒரு கடிதம் எழுதுகிறார். கடிதத்தில் என்ன சொன்னார்னா, நீங்கள் இதற்கு முன்னால் இருந்த மன்னர்களோடு சேர்ந்து கொண்டு நீங்கள் அடிமை வணிகம் செய்து வந்திருக்கிறீர்கள், அடிமைகளை வாங்குவது விற்பது போன்ற விஷயங்களை செய்து வந்திருக்கிறீர்கள். இனி என்னுடைய ஆட்கள் அனுமதிக்க மாட்டார்கள், நீங்கள் அடிமைகளை விற்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறார். எதுக்கு அடிமைகள் மேலே அவருக்கு அவ்வளோ பாசம் அப்படின்னு கேட்டால், சிவாஜி வந்து பனாலா ஃபோர்ட் ஃபோர்ட்டில் வந்து கிட்டத்தட்ட முற்றுகை, சிவாஜி வந்து காலி பண்ணிடுவாங்கங்கிற மாதிரி முற்றுகைக்குள்ளே இருக்கிறார். அப்போது சிவாஜியின் சாயலில் சிவாஜி கூட ஒருத்தர் இருந்திருக்கிறார். அவர் பேர் சிவா தான். சிவாஜியின் சாயலில் இருக்கார், அவர் பேர் சிவா தான். ஆனால் அவர் நாவிதர் சமூகத்தைச் சேர்ந்தவர், பார்பர். இப்போ சிவாஜி அப்படியே தப்பிக்கணும், முற்றுகையிலும் தப்பிக்கணும். அந்த சிவா இந்த சிவாஜிக்கு துணை வந்திருக்கிறார். பல்லக்கில் சிவாஜிக்கு பதிலாக இப்போ சிவாஜி எப்படி தப்பிச்சு போனால் இவர் இன்னொரு திசையில் பல்லக்கில் போயிருக்கிறார். பல்லக்கில் போனப்போ இவங்க வந்து படையோடைய கவனம் இந்த பக்கம் இருக்க இவர் திரும்பி போயிருக்கிறார். அப்படி நிறைய பேர் வந்து இவர் நமக்கான ஒரு சாம்ராஜ்யத்தை நிறுவ முயற்சிக்கிறான்னு சொல்லி அன்றைக்கு சுரண்டப்பட்டு இப்போ வந்து அவர் மார்க்ஸை கோட் பண்ணுறாரு. மார்க்ஸ் வந்து இந்திய சமூகத்தை பற்றி பேசும்போது சொல்கிறாரு, எவனவனோ வந்தான் போனான், அது புழுதி மாதிரி இருந்துச்சு, கிராம சமுதாயம் இன்டாக்டாக இருந்தது. ஏன்னா கிராமம் தன்னியல்பிலே தன் தன்னை தானே வந்து இயங்கி கொண்டிருந்தது. ஆனால் சிவாஜியோட அவங்களுக்கு அட்டாச்மெண்ட் இருந்தது. அரசர்கள் வந்தாங்க, ஜெயிச்சிட்டாரு, தோத்துட்டாரு, செத்து போயிட்டாருன்னா அவனுக்கு அதை பற்றி கவலை இல்லாமல் இருந்தது. ஆனால் சிவாஜியோட அவனுக்கு ஒரு நெருக்கமான ஒரு பிணைப்பு இருந்தது. அந்த சிவாஜி அந்த சிவாஜிக்கு மெல்ல மெல்ல சிவாஜி வந்து இவ்வளோத்துக்கும் பார்ப்பனர்களை யாரையும் கொன்றதில்லை. இந்த முற்றுகையிலேருந்து தப்பிச்சு போய் இன்னொரு இடத்துக்கு போகும்போது சிவாஜியை கொல்றதுக்கு ஒருத்தன் அம்பு எய்கிறான். சிவாஜி பார்த்துட்டு யார் நீயா பாப்பானா எப்படா அவரை கொல்லலை. மேபி பிரம்மஹத்தி தோஷம் வந்துடுங்கிற நம்பிக்கை இருந்திருக்கலாம். ஆனால் அவர் கொல்லலை, அவனை விட்டுட்டார். ஆனாலும் பின்னாடி சத்திரியர் பட்டங்கள் அவருக்கு பறிக்கப்படுது. பறிக்கப்பட்டது மெல்ல மெல்ல அதை குறித்து தான் எழுதுறாரு அவர் எப்படி மன்னர்களின் ராஜாவாக இருந்தார். மன்னர்களின் ராஜாவாக இருந்தாலும் சிவாஜியை வந்து சிவாஜியோடைய சித்திரத்தை மாற்றுறாங்க. ஆரம்பத்தில் அந்த சிவாஜியுடைய சித்திரம் மாற்றப்பட்டதற்கு பிறகு ஹிந்து ஹிருது பாம்பேயில் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இவர் சிவசேனா தலைவர் செத்து பால் தாக்கரே செத்து போன சமயத்தில் சிவாஜியை பற்றிலாம் ஏதோ ட்வீட் பண்ணாங்கன்னு சொல்லிலாம் வந்து தாக்குதல் உருவா சிலர் வந்து தாக்கப்பட்டாங்க, கைது செய்யப்பட்டாங்க. அதெல்லாம் கூட நடந்தது. அந்த அளவுக்கு சிவாஜி பற்றி ஒரு இது உண்டு. நான் சொன்னேன், அம்பேத்கர் சொன்னார், அம்பேத்கர் சிவாஜியை பற்றி எழுதினார், அண்ணா சிவாஜியை பற்றி எழுதினாருன்ட்டு. ஆனால் கோவிந்த் பன்சாரி எழுதிய புத்தகம் ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் பிரதிகள் மகாராஷ்டிராவில் விற்றது. விற்றதற்கு பலனை அவர் அனுபவித்தார். அவர் சுட்டு கொலை செய்யப்பட்டார். அதன் பொருட்டு தான். ஏன்னா அவங்க வைக்கிற நரேஷன்லேருந்து நம்முடைய தலைவர்களை மீட்கிறதுக்கான வேலை. அவர் பன்சாரி அவர் பேசும்போது சொல்கிறாரு, சிவாஜி குறித்து இது வரைக்கும் வந்த ஆய்வு வந்து சிவாஜி வச்சிருந்த குதிரை ஆம்பளை குதிரையா பொம்பளை குதிரையா, சிவாஜி தாடி எப்படி இருந்தது, இந்த மாதிரியான ஆய்வுகள் மட்டுமே வந்திருக்கு. சிவாஜி மக்களின் அரசனாக இருந்தான், இதனை எடுத்து சொல்வதால் ரயத்துகளின் மீது கை வைக்காதேன்னு சொன்னார் சிவாஜி. அப்படி தொடர்ச்சியாக மக்களுக்காகவே அவர் வந்து பேசிக்கிட்டே இருந்தார். இப்போ சூழல் மாறிடுச்சு. இப்போ ரெண்டு கம்பேரிசன் மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். அம்பேத்கர் ஒரு பார்ப்பனர் அல்லாத இயக்கத்தின் மரபின் தொடர்ச்சி தான் அப்படின்னு நான் நம்புகிறேன். மகாராஷ்டிரால இருந்து ஜோதிராவ் ஃபுலே இருந்து அந்த ஷாகு மகாராஜ் சொன்னால, ஷாகு மகாராஜ் வந்து ச சத்யசோதக் மண்டல் அதில் வேலை பார்க்குறாரு. அதோடு சேர்ந்து இன்னொருத்தர் வேலை பார்க்குறாரு. அவர் பேர் என்னன்னா பிரபோதன்கர் டாக்கரே. பிரபோதன்கர் டாக்கரே யாருன்னா பால் தாக்கரேயோட அப்பா. பிரபோதன்கர் டாக்கரே என்ன நூல் எழுதினார் அப்படின்னு கேட்டால் பிக்ஷு ஷாஹி அப்படின்னு ஒரு நூல் எழுதுறாரு. பிக்ஷுனா பிச்சை எடுக்கிறது, அவங்களுடைய சர்வாதிகாரம் அப்படிங்கிற பொருள்பட ஒரு நூல் எழுதுறார். அவர் வந்து யாராவது வரதட்சணை வாங்குறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க வீட்டு வாசலில் போயிட்டு வீட்டு வாசலில் போயிட்டு கழுதையை நிப்பாட்டி கழுதைகளையும் கல்யாணம் முடிச்சு வைப்பாராம். பார்ப்பனர்கள் மிக தீவிரமான பார்ப்பனியத்தின் பார்ப்பனர்களின் தீவிரமான எதிர்ப்ப பரப்புரையாளராக இருந்திருக்கிறாரு. ஜோதிராவ் ஃபுலேயோட சேர்ந்து வேலை பார்த்துருக்காரு. வேலை பார்த்தவர் அவருடைய பிள்ளை என்ன பண்ணிடுச்சுன்னு கேட்டால் அதுக்கு வந்து தாக்கரே வந்து ஒரு இடத்துல பேசும்போது சொல்கிறாரு, பார்ப்ப பார்ப்பனர்கள் அவங்களுடைய ஆதிக்கம் அதெல்லாம் பழைய காலம், இப்போலாம் ஒன்றும் கிடையாது, எவன் நம்மகிட்ட எதிர்த்து பேசுவான் அப்படின்னு கேட்குறாரு. அவருக்கு எது தெரிலன்னு கேட்டால் வரலாறு தெரியல. அவங்க சாதியான காயஸ்துன்னு ஜாதி, அவன் ஜாதி, அந்த ஜாதியும் சூத்த சத்திரியர் கிடையாது, சூத்திரர்னு முன்னாடி தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. ஆனால் பால் தாக்கரேக்கு அது தெரியாது, அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சிருக்கு. அவங்க அப்பா பார்ப்பன எதிர்ப்பாளராக மாறினது என்ன காரணமோ கிட்டத்தட்ட சாகு மகாராஜ் மாறினதுக்கான சேம் காரணம் தான். ஒருத்தர் வந்து எழுதும்போது இந்த காயஸ்தர்கள் வந்து ஒன்றும் அவ்வளோ பெரிய ஜாதி கிடையாதுப்பா, இவங்களும் சூத்திர பசங்க தானே எழுதிட்டார். அதில் கோமாய் தான் ஒரு ஆன்டி பிராமினாக மாறுறார் பிரபோதன்கர் தாக்கரே. ஆனால் அவர் மகன் கைவிட்டார். கைவிட்டதின் பலனை கைவிட்டதின் பலனை மகாராஷ்டிரா என்று அனுபவிக்கிறது. சிவசேனாவுடைய உத்தவ் தாக்கரே இன்னைக்கு அனுபவிக்கிறார். அதன் விளைவாக தான் காலாராம் கோயிலுக்கு போகிறார். இப்போ ராம் மந்திர்னு சொன்னால் காலாராம் கோயிலுக்கு போகிறேன் அப்படின்னு அவர் சொல்கிறது இருக்குல்ல, அது வந்து ஒரு தொடர்ச்சி. அந்த காலாராம் கோயில் பற்றி மற்றவங்க பேசுவாங்கன்னு நினைக்கிறேன், இல்லை நானே பேசிடுவா. Okay, right. அந்த காலாராம் கோயில் சம்பவம் இருக்குல்ல, தண்ணி அந்த காலாராம் கோயில் பற்றி விவரங்கள் உண்டு நிறைய. அதில் குறிப்பான விவரம் என்னென்னா, காலாராம் கோயிலினுடைய போராட்டம் நடத்துவதற்கு முன்னாடி அம்பேத்கரை ஒருத்தர் அணுகிறார். I think his name is Chamanlal Bajaj. அவர் காந்திக்கு நெருக்கமானவர். அவர் போய் காந்திக்கிட்ட அம்பேத்கர்கிட்ட சொல்கிறாருங்க, பாருங்கள், நீங்கள் வந்து எதுவும் தீவிரமான முடிவு எடுக்காதீங்க, வர்ற கார்த்திகை ஏகாதசி நல்ல நாள், அன்னையிலேருந்து தீண்டாமையை கைவிட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி அம்பேத்கர் பேசுறாரு. அம்பேத்கர் வந்து கார்த்திகை ஏகாதசி தீண்டாமையை கைவிட்டுருவாங்க, ரைட். எந்த சூழலில் அம்பேத்கர் இருக்காருன்னா, நீங்கள் அம்பேத்கருடைய வாழ்க்கை வரலாறு படிச்சிருந்தீங்கன்னா தெரியும். அம்பேத்கர் வந்து ஒரு ஊருக்கு போகிறாரு. ஊருக்கு போகும்போது அவரை வந்து கு அந்த வண்டியில் ஏற்றிட்டு போகிறவன் ஏற்றிட்டு போக மாட்டான். ஏற்றிட்டு போகலன்னொடனே இன்னொரு பட்டியல் சாதியை சேர்ந்தவர் அவர் வந்து அம்பேத்கர் அதில் வச்சு இழுத்துட்டு போகிறார். அவருக்கு அப்படி இழுக்க தெரியாதுங்கிறதுனால அவர் கீழே போடுறாரு. அம்பேத்கர் காலில் காயம்பட்டு இருக்கிறார். காலில் காயம்பட்டு வீட்டில் இருந்தார்ல, அப்போ தான் சமன்லால் பஜாஜ் போய் சொல்கிறாரு, சார் கார்த்திகை ஏகாதசி தீண்டாமையை கைவிட்டுருவாங்க, நான் பொறுப்பு அப்படின்ட்டு. அப்போ அம்பேத்கர் வந்து சரி கார்த்திகை ஏகாதசி வரைக்கும் நான் பொறுமையாக இருக்கேன், நான் வந்து எதுவும் போராட்டத்தில் ஈடுபட மாட்டேன். கார்த்திகை ஏகாதசி ஏகாதசி முடிஞ்ச அடுத்த நாள் தான் காலாராம் கோயில் நுழைவு போராட்டத்தை அறிவிக்கிறார். வெயிட் பண்ணி நீ சொல்கிறலா நான் கேட்டுக்கிறேன். அதுக்கு மறுநாள் உள்ளரங்கு கூட்டத்தில் அறிவி அறிவிக்கிறார். அதுக்கு முன்னால் என்ன நடக்குது, அதுக்கு என்ன முன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது அந்த காலகட்டத்தில் தானே இந்த நம்ம மகத் போராட்டம் நடக்குது. அந்த மகத் போராட்டத்தை குறித்து நிறைய சித்திரங்கள் உண்டு. எனக்கு ரொம்ப வியப்பூட்டிய ஒரு சித்திரம் ஆனந்த் தெல்டுமுடையுடைய மகத் அப்படிங்கிறது புத்தகத்தில் வர்ற ஒரு குறிப்பிட்ட பார்ட். அது என்னென்னா, மகத் போராட்டத்திற்கு கிளம்பி போகும் பொழுது அந்த பட்டியல் சாதி மக்கள் கோயில், நம்ம வந்து கோயில் தண்ணி குடிக்க போகிறோம். தண்ணி குடிக்க போகிறதுக்கு ஜஸ்ட் இமேஜின், தண்ணி குடிக்க போகிறதுக்கு வீட்டிலேருந்து கிளம்பி போகும் பொழுது ஆண்கள் தங்களுடைய மனைவி நெற்றியில் இருந்த அந்த குங்குமத்தை அழிச்சிட்டு தாலியை கொடுன்னு வாங்கிட்டு ஒரு போர் அப்படின்னு நினச்சே போயிருக்கிறாங்க. நம்மளை வந்து கொன்று போட்டுருவான், நீ எனக்காக வெயிட் பண்ணிருக்காதுன்னு சொல்லி. அதுக்கப்புறம் இங்கே வந்து ஐயப்பன் கோயிலுக்கு போகிறாங்களா, அது மாதிரி செம்மாடு தூக்கிட்டு பொண்டாட்டியோட நெத்தியில் இருக்க குங்குமத்தை அழிச்சிட்டு அப்படி போருக்கு போகும்போது என்ன சொன்னாங்கன்னா, காந்தி நடத்துகிற சத்தியாகிரகம் மாதிரி இல்லை, இது வேற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அந்த போர்க்குணம் இருக்குது. அதுக்கு பிறகு ஒரு அன்டச்சபிலிட்டி எராடிகேஷன் ஆக்ட் மாதிரி ஒன்று வருது. அதுக்கு அதுக்கு பிறகு தான் அம்பேத்கர் சிவில் ரைட்ஸை கிளைம் பண்ணுறதுக்கு தான் காலாராம் போகிறாரு. காலாராம் போயிட்டு அங்கேயும் இதே மாதிரி தான் பஞ்சாயத்து பண்ணுறாங்க. அம்பேத்கர் ஆரம்ப காலத்தில் சொல்கிறாரு, பூணூல் அணிவிக்கிற கல்யாணம் போன்ற விஷயங்கள் நான் செஞ்சேன், இந்து சமுதாயத்தின் ஒரு அங்கமாக இருப்பதை நான் விரும்புகிறேன், இந்த சமூகத்தை சீர்திருத்தி விடலாம் என்று நம்பினேன், ஆனால் ஒருபோதும் நடக்காது, இவங்க விளங்க மாட்டாங்க, அதனால் நான் விலகி போகிறேன். அவர் வந்து அந்த முடிவுக்கு வர்றதுக்கு காரணம் கார்த்திகை ஏகாதசி டேட்டு குறித்தது, இதெல்லாம் அவருக்கு அனுபவத்தில் இருக்குது. அதுக்கப்புறம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு முப்பத்தஞ்சில் இந்துவாக பிறந்தேன், இந்துவாக சாக மாட்டேன் அப்படின்னு ஒரு டிக்ளேர் பண்ணுறதுக்கு எந்த மதத்தையும் மனதில் வைத்துக்கொண்டு பேசவில்லை, இந்து மதத்தை மட்டுமே மனதில் வைத்துக்கொண்டு இவங்க விளங்க மாட்டாங்க, நான் வெளியே போகிறேன், எங்கேயாவது போய் தொலைகிறேன். இப்போ வந்து கோச்சிட்டு போவோம்ல, டேய் நீ ச சரியாக நான் போகிறேன்டா, அதை மாதிரி அவர் கோச்சிட்டு போகிறேன்னு சொல்லி சொன்னது தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு. அந்த அந்த ப்ராசஸை அது கோட்டை விட்டுடுச்சு மகாராஷ்டிரா. ஒரு ப்ராசஸில் மெல்ல மெல்ல டீஜென்ரேட் ஆகி கோட்டை விட்டுடுச்சு. தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டால் தமிழ்நாட்டில் அந்த கனெக்ஷன் மரபு இருப்பதாக நான் நினைக்கிறேன். அந்த மரபு ஒப்பீட்டளவில் முன்னாடி இருந்ததை விட கொஞ்சம் குறைஞ்சிருக்குது அப்படிங்கிறது உண்மை. ஆனால் நம்ம இன்னும் இறுக்கமாக பிடிச்சிருக்கிறோம். பார்ப்பன எதிர்ப்பு, பார்ப்பனர் அல்லாத இயக்கம், பார்ப்பன எதிர்ப்பு உணர்வு, இது இன்னும் மிச்ச சொச்சம் இருக்குது. நாம் ஒரு வேளை கைவிட்டால் என்ன நடக்கும்? நமக்கு பெரியார் இருந்தார், அங்கே அம்பேத்கர் இருந்தார். அம்பேத்கர் ஒன்றும் குறைச்சல் கிடையாது. ஆனால் அம்பேத்கர் செய்த வேலைகளை அடுத்தடுத்து எடுத்துகிட்டு போகிறதுக்கான ஆட்கள் குறைவு. நமக்கு அண்ணா கிடைச்சார், கலைஞர் கிடைச்சார், இப்படி வேணாலும் வேலைகள் இருந்தது. ஆனால் அந்த தொடர்ச்சியை நாம் ஒரு வேளை கைவிட்டால் என்ன நடக்கும் அப்படிங்கிறதுக்கு மகாராஷ்டிரா ஒரு நல்ல உதாரணம். பார்ப்பன எதிர்ப்பு மரபை கைவிட்டாங்க, அவங்க இப்போ வந்து முழுக்க கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்கிறாங்க. நம்மளும் ஒரு வேளை கோட்டை விட்டால் நம்முடைய நிலம் பறிபோகும். அப்போது இப்போ இருக்கிற தீவிரத்தை விட இன்னும் தீவிரப்படுத்துவதற்கு நான் புரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் அரசு தனியாலாம் தீவிரப்படுத்த முடியாது. அரசாங்கத்துக்கு லிமிட் இருக்குது. அதுக்கு நான் திரும்ப ஃபஸ்ட் பாயிண்ட்டுக்கு வந்துடுறேன். அண்ணா எழுதினார்ல, நான் வந்து சமரசம் செய்து கொள்ளவில்லை என்றால் அப்புறம் வந்து ஆட்சியை கலைச்சி விட்டுருவாங்கன்ட்டு எப்போ எழுதுறார்? ஆட்சிக்கு வந்து எழுதலை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சில் எழுதுறார். அப்போ அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு என்று சில சமரசங்கள் இருக்கும், அது எல்லாரும் உணர்ந்தது தான். ஆனால் அதிகாரத்தில் இருப்பவர்கள் சமரசம் இல்லாமல் போர்க்குணத்தோடு போராட வேண்டும். இந்த ஃபைட்டை வந்து நம்ம இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ணணும்னு சொன்னால் கீழே மூமெண்ட்டை ஸ்ட்ரென்தன் பண்ணணும். கீழே மூமெண்ட்டை ஸ்ட்ரென்தன் பண்ணிச்சுன்னா அரசாங்கத்தை, அது நம்ம அரசாங்கமே இருந்தாலும் யார் அரசாங்கம், நம்ம வந்து அவர்களை இன்னும் மிரட்டியோ அல்லது வலியுறுத்தியோ கட்டாயப்படுத்தியோ நம் தரப்புக்கு இன்னும் நம்பி வருவாங்க. யாரை நம்பி இங்கே வேலை பார்க்குறது? அவங்க வந்து நமக்கு உற்ற துணையாக இருக்குன்னா நம்ம கீழே ஸ்ட்ரென்தன் பண்ணணும். இப்போ ராம ஜென்மபூமி விஷயத்தை ஒட்டி அப்படியான வேலைகள் நம்ம கிரவுண்டில் செய்யணும். மேலேருந்து ஏன் சவுண்டு வரல அப்படின்னு கேட்டால், மேலேருந்து அப்படி தானாலாம் சவுண்டு வராது. கீழே சவுண்டு வந்து அந்த சப்போர்ட்டாக மேலே சவுண்டு வரலாம். அப்போ அந்த சவுண்டை நம்ம உரக்க எழுப்புவோம் அப்படிங்கிற கோரிக்கையோடு என்னுடைய இந்த சின்ன உரையை நான் நிறைவு பெறுறேன். ரொம்ப நன்றி.